அனைவருக்கும் வணக்கம். Group four exam நேற்று முடிஞ்சிருக்கு. ஸோ எல்லோரும் எழுதியிருப்பீங்க, நல்லாவே பண்ணியிருப்பீங்க. அதை பற்றின ஒரு அனலைசிஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த குரூப் ஃபோர் எக்ஸாம் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தீங்கன்னா, நிறையா ஸ்டூடெண்ட்ஸ்கிட்ட வந்து கேட்கும்போது அவங்களுடைய சொன்ன பதில் என்ன, அவங்க ப்ரிப்பரேஷன், ஸோ அப்புறம் கொஸ்டின் பேட்டர்ன் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கும்பொழுது இது வந்து ஒரு மாடரேட்டான கொஸ்டின் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதாவது ரொம்ப ஈஸியும் இல்லை, ரொம்ப டஃப்பும் இல்லை. சில பேர் சொல்கிறாங்க ரொம்ப டஃப் அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப டஃப்லாம் இல்லை, அதே மாதிரி ரொம்ப ஈஸியும் இல்லை. ஸோ என்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது ஃபஸ்ட் ஜென்ரல் தமிழ் நம்ம எடுத்துக்கலாம். இந்த பொது தமிழில் நல்லா படித்த ஒரு ஆஸ்பிரண்ட், நல்லா வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின், அதுக்கப்புறம் வந்து சிலபஸ் பேஸ் பண்ணி தரவாக படிச்சிருக்க ஆஸ்பிரண்ட் வந்து ஆவரேஜாக ஒரு நைன்ட்டி மார்க் வந்து நிறைய பேர் ஸ்கோர் பண்ணுறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. நைன்ட்டி ஃபைவ்க்கு மேலே ரொம்ப நல்லா படிச்சிருந்தவங்க எடுத்திருப்பாங்க. அதாவது ஸ்கூல் புக்கையும் தாண்டி படிக்கிறவங்க வந்து எடுக்கலாம். ஸோ அப்போ ஆவரேஜாக வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இதில் ஜென்ரல் தமிழில் ஒரு நைன்ட்டி மார்க் வந்து ஸ்கோர் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்டிடியூட். இந்த ஆப்டிடியூடை பொறுத்த வரைக்கும் எப்படி இருந்துச்சு, யூஸ்வலாகவே பார்த்தீங்கன்னா குரூப் ஃபோருக்கு கொஞ்சம் ஆப்டிடியூட் லெவல் டஃப்பாக தான் இருக்கும். நீங்கள் குரூப் ஒன் குரூப் டூவை கம்பேர் பண்ணும்போது குரூப் ஃபோருக்கு கொஞ்சம் டஃப்பாக தான் இருக்கும். ஏன்னா வந்து ஒரே ஒரு எக்ஸாம் தான், இதுதான் வந்து போஸ்டிங்கை டிட்டர்மைன் பண்ணுது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டஃப்பாகவே செட் பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த ஆப்டிடியூட் எப்படி இருந்துச்சுன்னா, ஃபார்முலா ஒர்க் அவுட் பண்ணி பண்ணுற மாதிரி இருந்த சம்மில் வந்து கொஞ்சம் டைம் கன்சியூமாக இருந்துச்சு. அதாவது இப்போ வந்து வால்யூம் அந்த கன அளவை வச்சு செய்கிற ப்ராப்ளமாக இருந்தாலும் அதில் வந்து கொஞ்சம் நம்ம யோசிச்சு போடுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி ரீசனிங் ப்ராப்ளம் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நிறைய விஷயங்கள் யோசிச்சு அந்த இடத்துல ஒர்க் அவுட் பண்ணணும். அந்த ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்ட் கரெக்டாக இருந்தால் தான் ஆன்சர் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ஆப்டிடியூடை பொறுத்த வரைக்கும் ஆவரேஜாக ஒரு டுவெண்ட்டி த்ரீ அந்த மாதிரி ரேஞ்சில் எடுக்கக்கூடிய அளவுக்கு இருந்துச்சு நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஸோ ஏதாவது இது நல்லா ப்ரிப்பேர் பண்ணவங்க வந்து இந்த ரேஞ்சில் வந்து ஸ்கோர் பண்ணலாம். ஸோ ஏதாவது கேர்லெஸ் மிஸ்டேக் வந்திருந்தா கூட, இல்லை நிறைய ரெண்டு மூணு சம் எல்சிஎம் ஹெச்சிஎஃப்ல நிறையா கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. ஸோ அதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக உட்காந்து அதில் சால்வ் பண்ணியிருந்தால் தான் ஆன்சர் கிடச்சிருக்கும். ஸோ அதை பார்த்தீங்கன்னா ஸோ இது வந்து இப்படி இருக்குது. ஜிகே பார்ட், இந்த ஜிஎஸ் பார்ட்டை பொறுத்த வரைக்கும் அது வந்து ஓரளவு ஈஸியாகவே இருந்துச்சு நிறைய பேர் சொல்கிறாங்க. ஸோ நிறைய கொஸ்டின் வந்து அப்படியே புக்கில் இருந்து ரிஃப்ளெக்ட் ஆகிருக்கு. அது போகவும் சில கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. ஸோ இந்த ஆஸ்பெக்டில் தான் வந்து இந்த பேப்பர் இருக்குது. ஸோ இந்த குரூப் ஃபோர் வந்து நம்ம வந்து டஃப்னு சொல்ல முடியாது, ரொம்ப ஈஸின்னு சொல்ல முடியாது, ஒரு மாடரேட்டான பேப்பர் தான். ஸோ இதுதான் வந்து இதை பற்றின ஒரு பேசிக்காக தெரிஞ்சுக்க வேண்டியது. ஸோ இப்போ அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நிறைய பேர் கட் ஆஃப் குறையும் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் கட் ஆஃப் குறையிறதுக்கு இது வந்து வாய்ப்புகள் ரொம்ப கம்மி தான். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து போஸ்டிங் கம்மியாக தான் இருக்குது. லாஸ்ட் டைம் வந்து டென் தௌசண்ட் போஸ்டிங் கிட்ட வந்துச்சு. ஸோ அப்படி இருக்கும்பொழுது அவங்க ரிலீஸ் பண்ண கட் ஆஃப்லாம் பார்த்தீங்கன்னா கடைசியில் ஒன் சிக்ஸ்டி செவன் மார்க் எடுத்தவங்களுக்கு வந்து கிடைக்கிற மாதிரி இருந்துச்சு பிசி இதில். ஸோ அப்போ அதே அளவுக்கு இருக்கலாம், இல்லை கொஞ்சம் கூடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இது வந்து நம்ம கட் ஆஃப் ப்ரிடிக்ஷன் வந்து நிறையா டீட்டெயில் வாங்கிட்டு நம்ம வந்து டீட்டெயிலாக சொல்லலாம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா கட் ஆஃப் குறையிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மி தான். ஸோ ஒன் செவன்ட்டி ப்ளஸ் போட்டிருக்கவங்களுக்கு ஒரு சேஃபர் ஜோன்னாக இருக்கும் இந்த பேப்பர். ஸோ இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த டிஎன்பிஎஸ்சி நம்மகிட்ட வந்து என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது நிறையா விஷயங்கள் வந்து நம்ம டீட்டெயிலாக படிக்கணும். அதாவது ஏனோ தானோன்னு படிச்சுட்டு போகாமல், சும்மா மனப்பாடம் பண்ணிட்டு மட்டும் போகாமல், என்ன விஷயங்கள் கேட்குறாங்க, ஆப்டிடியூட்லாம் இனிமேல் வந்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணும்போது ம வெறும் ஃபார்முலா மட்டும் இல்லாமல் அதை தாண்டி எப்படி அதை சால்வ் பண்ணலாம், ஃபார்முலா இருந்தாலும் அதை எப்படி நம்ம வந்து யூஸ் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும். ரெகுலராக ப்ராக்டிஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி ஜிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு டாபிக் வைஸ் நம்ம சிலபஸில் என்ன கொடுத்துருக்காங்களோ அதை வந்து நல்லா டீட்டெயில்டாக படிக்கணும். ரொம்ப மேலோட்டமாக இல்லாமல் டீட்டெயில்டாகவே கேட்டிருந்தாங்க. நிறையா கொஷின் வந்து அப்படி இருந்துச்சு. ஸோ அதனால் வந்து நீங்கள் நல்லா படிச்சுக்கோங்க. யூனிட் எயிட்டுக்கு ஆஸ் யூஷுவல் நல்லா முக்கியத்துவம் கொடுத்துருந்தாங்க. பாலிட்டிலையும் கிட்டத்தட்ட பத்து கொஷின் கிட்ட கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால் வந்து இனிமேல் நீங்கள் படிக்கிறது வந்து என்ன பண்ணணும்னு சொன்னால் நல்லா டீட்டெயில்டாக படிங்க. ஸோ அதே மாதிரி ப்ரீவியஸ் இயர் கொஷின் ரொம்ப ரொம்ப முக்கியம். ப்ரீவியஸ் இயர் கொஷினை பேஸ் பண்ணி நிறையா இது ஒர்க் அவுட் பண்ணுங்கள். ஓகே, ஸோ இந்த குரூப் ஃபோர் நீங்கள் எப்படி எழுதிருக்கீங்களோ நல்லா எழுதிருப்பீங்க நம்புகிறேன். ஸோ இது வந்து சரியாக எழுதலை அப்படின்னு நினைக்கிறவங்க அடுத்த குரூப் டூக்கு நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். குரூப் ஒன் இன்னும் ஒன் மந்தில் இருக்குது. அப்புறம் குரூப் டூ நோட்டிஃபிகேஷன் இந்த மந்த் வந்துடும், டுவெண்ட்டி எயிட் வரும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் வந்து அதை நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். அதில் கான்சன்ட்ரேட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் அச்சீவ் பண்ணிடலாம். ஸோ இதை நினச்சி ஃபீல் பண்ணாதீங்க. ஸோ எது வந்தாலும் சரி ஸ்போர்ட்டிவாக எடுத்துக்கோங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புறேன். நல்லா படிங்க. All the very best. Thank you.